நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
பாகிஸ்தானுக்கு நிறுத்தப்பட்ட சிந்து நதி நீரை பகிர்ந்து கொள்வதில் India-வில் காஷ்மீர் மற்றும் பஞ்சாப் மாநிலங்கள் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டுள்ளது. பெஹல்காம் பகுதியில் ஏப்ரல் 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு எதிர்வினையாக சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தியது. அதனால் சிந்து நதியில் இருந்து பாகிஸ்தானுக்கு செல்கின்ற நீர் தடுத்து நிறுத்தப்பட்டது. இதனால் 3 நதிகள் மூலம் கிடைக்கும் உபரி நீரை 113 கிலோமீட்டர் தொலைவுக்கு கால்வாய் தோண்டி காஷ்மீர், பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களுக்கு வழங்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. ஆனால் நீரை பஞ்சாபுடன் பகிர்ந்து கொள்ள காஷ்மீர் முதல்வர் Omar Abdullah எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். தங்கள் மாநிலங்களிலேயே கடுமையான தண்ணீர் தட்டுப்பாடு இருப்பதாகவும் அந்த பிரச்சினைக்கு தீர்வு காண்ட பின்பே மற்றவர்களுக்கு தருவது குறித்து யோசிக்க முடியும் என்றும் Omar Abdullah தெரிவித்தார். ஆனால் சிந்து நதியின் 3 கிளை நதிகளின் நீரில் தங்களுக்கு உரிமை உள்ளதாக பஞ்சாப் முதல்வர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். பஞ்சாபில் உள்ள ஆம் ஆத்மி, காங்கிரஸ், சிரோன்மணி அகாலிதளம் கட்சிகளும் காஷ்மீர் முதல்வர் ஒமர் அப்துல்லாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதனால் மத்திய அரசுக்கு புதிய தலைவலி ஏற்பட்டுள்ளது.